மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார்.
என்னை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே தேவ சமூகத்தில் உங்கள் இருதயங்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கும்படி திருப்பப்படட்டும். உங்கள் இருதயங்கள் சொல்லட்டும், நான் என் குதிரையை நம்பேன். ஐயா, எனக்கு இருக்கிற பலனை நான் நம்பேன், பட்டயத்தையும் நம்பேன். இந்த பூமியில் இருக்கிற எதையும் நான் நம்புவதற்கு, என் புயபலத்தையும் எனக்கு இருக்கிற சுயபலத்தையும் நம்புவதற்கு நான் என் இருதயத்தை திருப்புவதில்லை. என் நம்பிக்கை என் கர்த்தராகிய தேவன். என் கர்த்தரையே நான் உயர்த்தி பிடிப்பேன். கர்த்தர் சொல்றார், இவைகளெல்லாம் உறங்கி விழும், இவைகளெல்லாம் அழிந்து போகும், இவைகளெல்லாம் மாண்டு போகும். நீ என் நாமத்தை பிடித்துக் கொள்வாய் என்றால், நீ என்னுடைய சத்திய சுவிசேஷத்தை பிடித்துக் கொள்வாய் என்றால், நீ என் சிலுவையின் மேன்மையை பற்றிக் கொள்வாய் என்றால், நீ என் சமூகத்தில் நின்று கொள்வாய் என்றால், நீ அதை குறித்தே மேன்மை பாராட்டுவாய் என்றால், நீ தலை நிமிர்ந்து நிற்பாய், நீ தலை குனிய மாட்டாய், நீ வெட்கப்பட்டு போக மாட்டாய், நீ உன் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். உன் தலை உயர்த்தப்படும், உன் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படும். நீ கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டு. கர்த்தர் செய்தார் என்று சொல்லு. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சங்கீதக்காரன் சொல்வது போல இருதயமான தேவ சமூகத்தில் அறிக்கை செய். கர்த்தர் எனக்காக செய்வார், கர்த்தர் எனக்காக இதை நடப்பிப்பார். நான் விரும்புகிற காரியம் தெய்வத்தால நடக்கும். நான் தொடங்குற வேலை கர்த்தர் முடிப்பார். ஐயா, என் படிப்பு கர்த்தரால முடியும். எனக்கு கர்த்தர் வேலையை தருவார். என் குடும்பத்தை கர்த்தர் உயர்த்துவார். என் வாழ்க்கையை கர்த்தர் உயர்த்துவார். என் வாழ்க்கையை கர்த்தர் நன்மை செய்வார். கர்த்தர் எனக்கு சுகம் தருவார். கர்த்தரையே மேன்மை பாராட்டு. நீ தலை நிமிர்ந்து நிற்பாய். நீ கர்த்தரால் உயர்த்தப்படுவாய். கர்த்தரால் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வாய். நீ இனிமேல் தலை குனிவதில்லை. சபை வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் சொல்லுகிறார், தேவனுடைய ஜனமாகிய நீ வெட்கப்பட்டு போக மாட்டாய். கர்த்தர் உன்னை சத்துருவுக்கு முன் தலை வணங்குவதற்கு அனுமதிக்க மாட்டார். இனிமேல் உனக்கு முன் செங்கடல் நிற்பதில்லை. நீ வெட்டாந்தரையிலே நடப்பாய். நீ சத்துருவை ஜெயிப்பாய். சத்துருக்கு நேரிடுவதை உன் கண்கள் காணும், உன் காது கேட்கும். பட்டயத்தை கர்த்தர் அழிப்பார். குதிரையின் வீரியத்தை தெய்வம் இல்லாமலாக்கி போடுவார். பலவானின் செய்கைகளை கர்த்தர் அழித்து போடுவார். கர்த்தர் வலது பாரிசத்தில் இருப்பார். ஜெயமோ கர்த்தரால் வரும் சபையே.
கர்த்தராகிய தெய்வம் சகலவற்றையும் வாய்க்க பண்ணுவார். ஆமென் சொல்லுங்கள். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார்.